ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். திரும்பவுமாய் இந்த வீடியோவின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாய் இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் இம்மட்டுமாய் எங்களை தாங்கி, எங்களை தப்புவித்து, எங்களை சுமந்து, எங்களை நடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேளையில் கூட தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் எங்களோடு கூட இடைப்படும்படியாக இந்த கரத்தில் கேட்கிறோம். ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு ஆண்டவரே, சவுல் உம்மை பார்த்து ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி கேட்ட வண்ணமாய் ஆண்டவருடைய வசனத்தை நாங்கள் கேட்குவோம். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் ஆண்டவரே நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு உங்கள் மத்தியில் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ந நகரத்திலிருந்து அமளியின் இரைச்சலும் தேவாலய தேவாலயத்திலிருந்து சத்தமும் கேட்கப்படும். அது நமக்கு சத்துருக்களுக்கு சரிக்கு சரி கட்டுகிற கர்த்தருடைய சத்தம்தானே. தேவாலயத்திலிருந்து சத்தமும் கேட்கப்படும். அது தமது சத்துருக்களுக்கு சரிக்கு சரி கட்டும் கட்டுகிற கர்த்தருடைய சத்தம்தானே. கர்த்தருடைய சத்தம். இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட அல்லது நான் உங்களிட உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படி நான் பகிர்ந்து கொள்ளும்படி நான் தெரிந்து சொல்ல வேண்டிய ஒரு வசனம் என்னவென்று பார்த்தால், வார்த்தை என்னவென்று கர்த்தருடைய சத்தம். கர்த்தருடைய சத்தம் மிகவும் வல்லமை உள்ளது. சங்கீதக்காரன் சொல்கிறார், சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் நாம் பார்த்தோம் என்றால் அதில் சொல்கிறார், கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தருடைய கர்த்தர் லெபனோனில் உள்ள கேதுரு மரங்களை முறிக்கிறார். அப்போது கர்த்தருடைய சத்தம் கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, அது கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது என்று சொல்லி சொல்லுகிற பார்க்க காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது கர்த்தருடைய சத்தம் மிகவும் வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கிறோமா என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக நேரங்களில் அநேக வேளைகளில் சத்தங்கள், பல விதமான சத்தங்களை நாம் உணர முடியும். காஸ்டிங் கிரவுன்ஸ் என்கின்ற ஒரு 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 காஸ்பிள் கொயர் டீம், அவங்க ஒரு ஒரு பாடல் வரும். அதில் என்னென்னா வாய்ஸ் ஆஃப் ட்ரூத். அந்த பாடல் அந்த பாடலுடைய அந்த பாடலில் சொல்லப்படுகிற காரியம் என்னென்னால், இந்த ரெண்டு விதமான சத்தங்கள் இந்த என்னை எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு விதமான சத்தங்கள் சொல்கிறது, உன்னால் முடியாது, உனக்கு வராது, உனக்கு தெரியாது, நீ வந்து நீ ஏற்கனவே நான் தோற்று போனதை எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இன்னொருடைய சத்தம், அந்த சத்தம் என்னென்று பார்த்தால் வாய்ஸ் ஆஃப் ட்ரூத். அந்த சத்தம் சொல்கிறது, இல்லை உன்னால் முடியும், இது உன்னுடைய இது என்னுடைய நாம மகிமைக்காக நான் என்ன பண்ணுறேன், நான் உனக்கு நான் நான் உன்னை என்ன பண்ணுவேன், நான் உயர்த்துவேன் என்கின்ற ஒரு சத்தம் இருக்கிறது. நான் எந்த சத்தத்தை கேட்கப் போகிறேன் என்கின்ற அந்த பாடம் அந்த பாடல் தொடர்ந்து செல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது கர்த்தருடைய சத்தம் இன்றைக்கு என்ன பண்ணுகிறது, ஒவ்வொரு மனிதனுடைய காரியங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஆண்டவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். பல விதத்தில் ஆண்டவர் பேசலாம். ஆண்டவர் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களை யோசிக்கலாம். வேத வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசலாம். அது மாத்திரமல்ல, தேவ மனிதர்கள் மூலமாய் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசலாம். அது மாத்திரமல்ல, இயற்கையின் மூலமாய் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசலாம். ஆண்டவர் எப்படியாவது அவருடைய சத்தத்தை கொண்டு நம்மளிடத்துல பேசி கொண்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ கர்த்தருடைய சத்தம் என்பது என்ன என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. வேதம் சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ வார்த்தையாய் இருந்தவர் அல்லது சத்தமாய் இருந்தவர் என்ன பண்ணுகிறார், பூமியில் என்ன பண்ணுகிறார், மனுஷனாய் இறங்கி வருகிற காரியத்தை நாம் யோவான் ஒன்னாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. அப்போ கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது, நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் சொல்கிறது, நாம் சோர்ந்து போகிற வேலைகளை சொல்கிறது, நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி சொல்கிறது. நாம் தவறு செய்கிற வேலைகளை கர்த்தருடைய சத்தம் சொல்கிறது, இந்த காரியத்தை நீ என்ன பண்ணாத, செய்யாத அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய சத்தம் சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு வேதத்தில் நாம் முதல் முதல் பார்க்கிற ஒரு காரியம் என்னென்று பார்த்தோம் என்றால், ஆதியாகமத்தில் என்ன பண்ணுது, கர்த்தருடைய சத்தம் தேடி வருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் ஆதியாகமத்தில் நாம் பார்த்தோம் என்றால் கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுகிறது, தேடி வருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பது வசனங்கள் நாம் பார்த்தோம் என்றால் ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பது வசனங்கள். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதைக்கிற விதை விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களையும் ஆகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுகிறது, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சொல்ல ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், மனிதனை படைக்கின்றார். படைத்த பிறகு என்ன பண்ணுகிறார், முதலாவது ஆண்டவர் பேசுகிற காரியம் என்ன, அவர்களிடத்தில் என்ன பண்ணுகிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் காட்ஸ் வேர்ட் அல்லது கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுகிறது, இந்த இடத்துல நாம் பார்த்தோம் என்றால் ஆசீர்வாதத்தை தருகிற காரியமாய் நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அடுத்த காரியத்தை நாம் பார்த்தோம் என்றால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? கர்த்தருடைய சத்தம் என்ன சொல்கிறது? நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆதியாகமம் ரெண்டு பதினஞ்சிலிருந்து பதினேழு வசனங்கள் பார்த்தோம் என்றால், தேவனாய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை ப பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்ச கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். அடுத்த காரியம் என்ன சொல்கிறது? கர்த்தருடைய சத்தம் இங்கே என்ன பண்ணுகிறது? என்ன பண்ணுகிறது? ஒரு கமாண்ட் கொடுக்கிறது, ஒரு கட்டளை கொடுக்கிறது. நீ என்ன பண்ண, எல்லாத்தையும் நீ சாப்பிடலாம், நீ எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கலாம், ஆனால் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் மனிதன் என்ன செய்கிறான்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் பாவம் செய்த நிமித்தமாய் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போகிறான். இன்றைக்கு நம்ம மூடிய மூணு காரியத்தை நாம் நாம் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். முதலாவது ஆண்டவருடைய சத்தம் வருகிறது. ஆண்டவர் சத்தம் சொல்கிறார், நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன், நான் உன்னை நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சொல்கிறார். அந்த சத்தத்தை நம்ம கேட்க முடியாதபடி ஒரு இன்னொரு ஒரு ஒரு சத்தமும் வருகிறது. என்ன அது என்ன பண்ற பார்த்தோம் என்றால் பிசாசினுடைய காரியங்கள். அந்த இடத்துல என்ன பண்றான்? சோதனையின் காரியங்கள் என்ன நடக்குது? ஆண்டவர் உங்களை இந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? அப்போ நல்ல ஒரு நல்ல விதமான ஒரு சத்தத்துக்கும் அல்லது ஒரு கெட்ட விதமான ஒரு செயல்கள் செய்கின்ற சத்தத்துக்கும் ஒரு யுத்தம் நடக்கிறதுல. அப்போ அந்த சத்தத்தை கேட்க விடாதபடி பிசாசானவன் என்ன செய்கிறான்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க விடாதபடி பிசாசானவன் என்ன செய்கிறான்? நம்முடைய நம்முடைய காரியங்களை திசை திருப்புகிற காரியத்தை பார்க்கிறோம். அங்கே ஒரு யுத்தம் நடக்குது. நம்ம எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறது என்பது நமக்கு தெரியல. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை தேர்ந்தெடுக்க வேண்டுமா, அல்லது நம்ம என்ன பண்றது, இந்த பிசாசனுடைய காரியங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? அப்போ ஏவாள் என்ன செய்கிறாள்? அவளை அறியா ஏவாள் என்ன செய்கிறாள்? அந்த இடத்துல பிசாசுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறாள். அதனால என்ன செய்கிறாங்க? அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? தேவனுடைய தேவனுடைய மகிமையை இழந்து போகிறார்கள். ஆனாலும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தாலும் ஆண்டவர் அவர்களை என்ன செய்யல? தள்ளி விடுகிற தேவன் அல்ல. ஆண்டவருடைய சத்தம் என்ன பண்ணுகிறது? ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோம் என்றால், அப்போது தேவனாய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். சர்ச்சிங்ல முதல்ல பிளஸ்ஸிங் கொடுக்கிறார் ஆண்டவர். ரெண்டாவது என்ன பண்ணுகிறார்? கட்டளைகளை கொடுக்கிறார். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? அந்த கட்டளைகளை அவன் அவனால் செய்ய செய்ய முடியாத போதும் என்ன பண்ணுகிறார்? அவன் என்ன பண்ண, ஆண்டவருடைய மகிமையை இழந்து அவன் ஆண்டவருக்கு ஆண்டவரை பார்க்க முடியாமல் ஒளிந்து கொள்ளும் போதும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனை நோக்கி வருகிறார். அது ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். நீ எங்கே இருக்கிறாய் ஆதாமே? சர்ச்சிங். ஆண்டவருடைய சத்தம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? தேடிக்கொண்டிருக்கிறது.
ஆண்டவருடைய சத்தம் என்ன பண்ண, ஆதாமை தேடி, ஆதாமே நீ எங்கே இருக்கிற, வேர் are you ஆதாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுகிறார் ஆண்டவர்? அவன் செய்த தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை அவனுக்கு கொடுத்து கொடுத்து விடுகிறார். ஆனாலும் கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுக்கு என்ன பண்ணுகிறான், அவன் நிர்வாணமாய் அல்லது அவன் நிர்வாணமாய் இருப்பதை அவன் உணர்ந்தவனாய் இருப்பதனால் அவனுக்கு என்ன செய்கிறார், ஆடையை அணிந்து அவனுக்கு என்ன பண்ணுகிறார், அந்த தோட்டத்தை விட்டு அனுப்பிவிடுகிற காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு பலவிதமான சத்தம் இல்லை, பலவிதமான சத்தங்கள் நம்முடைய நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டே இருக்குது இல்லை. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏதோ ஒரு சத்தம் என்னுடைய என்னுடைய காதுக்குள்ளே ஓடிட்டே இருக்குதுங்க, நான் என்ன செய்வது என்பது எனக்கு தெரியல, நான் நல்லது செய்யணும் தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் செய்ய முடியாமல் போகுது. அப்போது ஆண்டவருடைய சத்தம் சொல்கிறது, நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னுடைய சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது என்ன பண்ணுவீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல நீங்கள் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள். சாமுவேலுடைய காரியங்களை பாருங்களேன். அதிகாலையில் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுகிறார். அது தேவனுடைய சத்தம் என்பதை அவன் அவன் உணர முடியல. உடனே என்ன பண்றான், ஏலியிடத்தில் போய் நீங்கள் தான் என்ன கூப்பிட்டீங்களா? இல்லை. ரெண்டு முறை பார்க்கிறார். ஆனால் தேவனுடைய மனுஷனாகிய ஏலி தேவனுடைய சத்தம் என்னது என்பதை அறிந்திருந்தபடினால அங்கே என்ன பண்ணுகிறார், இனி இந்த சத்தம் உன்னை கூப்பிட்டால் சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற வார்த்தையை நீ சொல்லு. அப்படி அவன் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது அவனை இஸ்ரேல் மக்களுக்கு தீர்க்கதரிசியாக மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் நடக்கப் போகிற காரியத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார், அவனுக்கு சொல்லுகிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும்போது கூட பார்த்தோம் என்றால் அவருடைய சத்தம் பல காரியங்களை செய்துச்சு. அவர் என்ன பண்ணுகிறார், ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறது கர்த்தருடைய சத்தம். உன்னிடத்தில் ரெண்டு பொருட்கள் இருக்கிறதா, ஒரு பொருளை ஒரு ஏழைக்கு இல்லாதவனுக்கு கொடு என்று சொல்லுகிற ஒரு கர்த்தருடைய சத்தம். கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுச்சு, ஈக்குவாலிட்டியை பேசிச்சு. கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுச்சு, டிஸ்கிரிமினேஷன் என்ன பண்ணுச்சு, முழுவதுமாய் அகற்றி அகற்றும்படி சொன்னது. ஏழை என்றும் பணக்காரனும் என்றும் இல்லை, எல்லோரும் சரிசமம் என்று சொல்லி கர்த்தருடைய சத்தம் சொன்னது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணது, முடவனை நடக்க செய்தது. கர்த்தருடைய சத்தம் குருடனை பார்க்க செய்தது. கர்த்தருடைய சத்தம் காற்றையும் கடலையும் அதட்டினது. கர்த்தருடைய சத்தம் எல்லோரும் சரிசமம் என்று சொல்லி சொன்னது. கர்த்தருடைய சத்தம் இனி பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி சொன்னது. கர்த்தருடைய கர்த்தருடைய சத்தம் இல் இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி சொன்னது. கர்த்தருடைய சத்தம் என்ன சொன்னது, உன்னுடைய எதிரிகளையும் நேசி என்று சொல்லி சொன்னது. கர்த்தருடைய சத்தம் என்ன சொன்னது, நீ என்ன பண்ணாத, பயப்படாத, எதை குறித்து, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னது. ஆனா இன்றைக்கு நம்ம சுற்றிலும் நடக்கிற காரியங்கள் எல்லாம் என்ன, சத்தங்கள் என்ன, நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுகிற மாதிரியான சத்தங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சத்தம் சொல்கிறது, எல்லோரையும் என்ன பண்ணுகிறேன், நான் உயர்த்தி விடுகிற தேவனாய் இருக்கிறேன். நான் ஒருபோதும் யாரையும் என்ன பண்ண மாட்டேன், கீழே தள்ளுகிற தேவனாய் நான் இருப்பதில்லை. இப்போ கர்த்தருடைய சத்தம் மிக முக்கியமான காரியமாக இருக்குது. இப்போ கர்த்தருடைய சத்தத்தை நம்ம எங்கெல்லாம் கேட்கலாம் என்று சொல்கிறார். ஒரு இடத்துல வேதத்தில் சொல்லும்போது சொல்லுகிறார், இது வழி இதிலே நட என்று சொல்லி நான் உனக்கு சொல்லுவேன். நித்தமும் நான் என்ன பண்ணுவேன், நீ இதில் நடன்னு சொல்லி நான் உனக்கு சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போது கர்த்தருடைய சத்தத்தை நாம் நாம் கேட்க வேண்டும் என்றால் சாதாரணமாக முடியாத விஷயம். ஏன்னா கேட்க விடாதபடி இன்னொரு சத்தமும் வந்து நம்மளை என்ன பண்ணோம், எப்போது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்பேற்பட்ட வேளையில் ஆண்டவருடைய கிருபையை நாம் சார்ந்து இருக்கும்போது நம் கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அந்த கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார், நம்மளை நித்தம் அவர் என்ன பண்ணுவார், நடத்துவார். கர்த்தருடைய சத்தம் நம்மளுடைய நம்ம என்ன பண்ணும், நித்தம் என்ன பண்ணும், நம்மை நடத்தும். அப்போ நம்ம நாம நாம் அவருடைய சத்தத்தை கேட்க ஆயத்தமாக இருக்கிறோமா என்பது மிக முக்கியமான காரியம். அவருடைய சத்தத்தை நாம் கேட்க ஆயத்தமாக இருக்கிறோமா, அல்லது நம்மை நோக்கி வருகிற நெகட்டிவான சத்தங்களையே நம்ம கேட்டு கேட்டு நம்முடைய வாழ்க்கை நம்ம அதன் மேலே நம்ம நம்ம அதன் மேலே நம்முடைய வாழ்க்கை கட்ட நம்ம பிரயாசப்படுகிறோமா? நாம் எதை கேட்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நன்மையான காரியங்களை கேட்கிறோமா? நம்மை நம்மை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு காரியத்தை நாம் கேட்கிறோமா? அல்லது நம்ம ஆண்டவரோடு கூட நாம் நாம் பேசுகிற ஒரு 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 விதமான நடைமுறை நாம் வாழ்க்கையில் கொண்டிருக்கிறோமா என்பது மிக முக்கியமான காரியமாக இருக்குது. நாம் எதை கேட்கின்றோம்? ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கின்றோமா அல்லது நெகட்டிவான சத்தங்களை கேட்கின்றோமா? நாம் எந்த சத்தத்தை கேட்கிறோமோ நம்முடைய வாழ்க்கை அதன்படியே என்ன பண்ணப்படும், அஸ்திபாரம் போட்டு அது அந்த சத்தத்தின் மேலே நம்ம இயேசு கர்த்தருடைய சத்தத்தின் மேலே நம்ம அஸ்திபாரம் போடு போடும்போது நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணும், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு முக்கியமான ஒரு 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 டூல் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் வேத புஸ்தகம். அதை நாம் எப்படி தியானிக்கின்றோம், அதை நாம் எப்படி படிக்கின்றோம், அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி அதை வந்து நம்ம பயன்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்க நாம் ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மிடத்தில் பேச ஆயத்தமாக இருக்கிறார். அவர் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறார். நாம தான் என்ன பண்ணுகிறது கிடையாது, அவருடைய சத்தத்தை கேட்க ஆயத்தமாக இல்லை. கண்களை மூடி ஜெபம் செய்வோம், அவருடைய சத்தத்தை நாம் கேட்கும். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய சத்தம் நித்தம் ஆண்டவரை எங்களை நடத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு ஆண்டவரை இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
உம்முடைய சத்தம் தகப்பனே வல்லமை உள்ளது. உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. உம்முடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது ஆண்டவரே. காரணம் ஆண்டவரே, நீர் ஆதியில வார்த்தையாக இருந்தீர். நீர் ஆதியில ஆண்டவரே வார்த்தையாக இருந்தீர். தேவனுடைய வார்த்தையாக இருந்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களிடத்தில் நீர் வந்து வாசம் செய்தீர் ஆண்டவரே. இப்போதும் எங்களிடத்தில் ஆண்டவரே எழுதப்பட்ட வேத புஸ்தகத்தின் மூலமாய் நீர் வார்த்தையாய் வாழ்ந்து அன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வேதத்தை நாங்கள் படிக்கவும் ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கவும் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே நாங்கள் நடக்கவும் ஆண்டவரே, எங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.